Next. Ami, Ammi, write in English.
ஏன் தமிழ்லயே எழுதலாமே?
சொன்னதை செய், போமா. அப்படி ஒன்றும் இல்லாத தமிழை வச்சுட்டு உயிரை வாங்கிக்கிட்டு.
பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறமென பிரிந்து இயலிசை நாடகம் என முக்கணியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவன் ஓலையில் சிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதியின் வரிகளில் மிளிர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்றும் கலங்கரை விளக்கமென நிமிர்ந்து இன்னும் இன்னும் இளமை என திகழ்ந்து அத்தமிழை வாய் மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன் தலை நிமிர்ந்து. உங்களின் நினைப்பு தமிழில் ஒன்றுமில்லை. நான் சொல்கிறேன், என் தமிழுக்கு முன்னால் நீங்கள் ஒன்றுமே இல்லை.
மன்னித்துக்கொள் தாயே, உன்னைப் போல் ஒரு ஞானக் குழந்தையை இதுவரை நான் கண்டதே இல்லை.
ஆரம்பமாகிறது அன்னை தமிழை போற்றும் அடுத்த அத்தியாயம். தமிழ் எங்கள் உயிர்மெய் சுட்டிகள். செந்தமிழ் செல்லத்திற்கான தேடல், தமிழ் பேச்சாற்றல் கொண்ட சுட்டிகளுக்கான மாபெரும் மேடை. திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு.
Tamil engal uyirmei chuttigal, co powered by Lakshmi Ceramics. எக்கச்சக்க கலெக்ஷன், எல்லாமே ரெடி ஸ்டாக். மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவத்தில் மனிதம். Wellness partner Sri Varma Ayurveda, health harmony and happiness.